எனக்கு நீ ஏன் 4 சீட்டுக்கு போகிற, 6 சீட்டுக்கு போகிற, இது போதுமா உனக்கு அப்படின்னு இன்றைக்கி திடீர் கரிசனம் பல பேருக்கு வந்திருக்கிறது. இந்த கட்சி வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க பூரா ஏன் இன்றைக்கி நீங்கள் 4 சீட்டு வாங்குறீங்க, 6 சீட்டு வாங்குறீங்கன்னு பேசுகிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, எங்களுடைய வளர்ச்சி அல்ல, எங்களுடைய நலன் அல்ல, எங்களை வந்து ப்ரொவோக் பண்ணுறாங்களாம். அதாவது உணர்ச்சியை தூண்டிவிட்டு அதன் மூலமாக வந்து திமுக மீது எங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும் அப்படின்னு. நாங்கள் திமுக மட்டுமே பாதுகாப்பு அரண் அப்படிங்கிற அடிப்படையில் பேசலை. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி, இதெல்லாம் சேர்ந்து தான் பாதுகாப்பு அரண் அப்படின்னு நான் சொல்கிறேன். பாஜக என்கிற மதவாத சக்திகளை எதிர்கொள்வதற்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு பாதுகாப்பு அரண். அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் அல்லது அதை பாதுகாப்பதில் அதில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு கட்சிக்கும் பங்கு உண்டு. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பங்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த கருத்தை பேசுகிறோம். ஆனால் இவர்கள் திமுகவுக்காகத்தான் இவ்வளவும் பேசுகிறேன் என்பதைப் போல் அதை திரித்து பேசுகிறார்கள்.